அங்கேயே பாத்துருக்கலாம், இங்கேயே பாத்துருக்கலாம்னா யாரு கூட இருப்பா சொல்லுங்க?
ஆமாம்,
யாராவது
பயப்படுறது அங்கே போய் பிடிச்சிச்சு. ஐயோ ஐயோ, என்ன அப்படி பண்ற?
ஆஹ் எப்ப வருதோ அப்பதான் வரும். அப்புறம் பேசும்போதுதான் எனக்கு எரிச்சல் ஆகும்.
ஆ ஏன் இப்போ அங்கே போறியா?
போகிறேன், நான் போய் பட்டுக்கு போனேன்டா.
ஏன் இங்கெல்லாம் இடமே இல்லையா?
இந்தா வரேன்.
ஹாய்ங்க, குட் மார்னிங். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதனால் ஞாயிற்றுக்கிழமை வளருது ரொட்டீன் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறேன். அது இல்லாமல் வந்து நேற்று மழை பெஞ்சதில் இங்கே இந்த இங்கே ரெண்டு வீட்டில் தான் கரண்ட் இருக்குது. அந்த ஏரியா ஃபுல்லாக சுத்தமாக கரண்ட் கட்டு. அது இல்லாமல் எங்கள் அம்மா ஃபோன் நைட்டு சுவிச் ஆஃப் ஆயிடுச்சா, எனக்கு வேறு பயம். சரி செம்ம ஐடி.
இடி செம்ம இடிங்க.
அதான் சரி காலையிலே அவங்கள போய் பார்த்துட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து அப்படியே அந்த சண்டே ரொட்டீனை கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். அப்படியே வாங்க அந்த விளாகை கண்டினியூ பண்ணலாம். புதுசாக பார்த்தா நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நான் எங்கள் அம்மாவை தேடிட்டு வந்தாங்க, அவங்க என்ன தேடிட்டு அங்கே போயிட்டாங்களோ என்னமோ தெரியல, ஆளை காணோம். புடவையெல்லாம் அங்கே காய வச்சுருக்குறாங்க. இல்லை சொன்னே தான் வேலையா? ஆ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆமா, பசிக்குதான்.
உனக்கும் சேர்த்தா? சரி சரி. ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா இன்றைக்கி வந்து இது எதுக்குடி
காலையில
மரவள்ளி அடைங்க. நேற்று ஒரு கிலோ மரவள்ளி வாங்கிட்டு வந்தேன் நான்.
அட தோசை.
அது சரி ஏற்கனவே தான் எடுத்துகிறமேட்டு தான் எதுவும் வீடியோ எடுக்கல. அப்புறம் புளிச்சக்கீரை ரெடி பண்ணிருக்காங்க. இது அந்த இதுக்கு அடக்கி நான் சொன்னேன்னா இன்னையோட மூணாவது நாள் நம்ம வீட்டில் சப்பாத்தி அப்படியே இருக்கு. அது கொஞ்சோண்டு குருமா வச்சு கொடுத்துருந்தா நான் சாப்பிட்ருப்பேன். அதை வச்சு கொடுக்கல மேடம். நீ சாப்பிட்றியா? சரி சாப்பிடு. இவன் சலிக்க மாட்டாங்க எத்தனை வாட்டி கொடுத்தாலும். என்ன ஏன் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வச்சுட்டு அது கூட சண்டை போடுற?
இந்த அருவமனையில மட்டும் தேங்காய் திருவவே வராதுங்க.
எதுக்கு இப்போ தேங்காய் எதுக்கு தேய்ச்சிட்டு இருக்க?
சட்னிக்கு சட்னி வேணாம் அன்னைக்கு,
இல்லை இல்லை, கண்டிப்பாக இருந்தால் தான் சாப்பிட்லாம்.
அதனாலதான். அதுவும் இல்லாம இந்த தேங்காய் திருவுறது ஒண்ணு வாங்கணுங்க. இங்கேயும் எங்க அம்மா வீட்லயும் வாங்கணும், எங்க வீட்லயும் வாங்கணும். இதுல கடுப்பா இருக்குங்க. அப்படியே குட்டி குட்டியா கட் பண்ணி போட்டா அப்படியே கிடக்குது மிக்சியில, அரைய மாட்டேங்குது.
இந்த ஊரில் தாங்க ரொம்ப அநியாயம். கரண்ட்டு வந்து டப்பு டப்புன்னு நிறுத்திக்கிறாங்க. இந்த கரண்ட் இல்லை, காலையிலே லோ வோல்டேஜ் ஓடலை. பேசாமல் ஒரு ஏதாவது ஒரு கல் எடுத்து வச்சு தீச்சு தான் நீ சட்னி அரைச்சி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். அங்கே மீன் போச்சு, அங்கே வாங்க சொல்ல. இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே இப்போ இங்கே மீன் பிடிக்கிறாங்க, போய் வாங்கிட்டு வாங்க.
நீ தான் கேட்ட.
நான் காலையிலே கேட்டேன், இருந்தாலும் இப்போ மைண்டை மாற்றிட்டு இப்போ வேணாங்கிறாங்க.
இங்க பாரு,
ஓடாது, லோ வோல்டேஜ் நிறுத்து. இது ஊ இந்த ஊரில் அநியாயம் பண்ணுறாங்க கரண்ட் விஷயத்தில். கரண்ட் இருக்கவே மாட்டேங்குது. பெண்ணாடம் எல்லா விஷயத்துலையும் பெட்ரு தான்.
மீன் ஆஞ்சிக்கிட்டு இருக்கிறாருங்க. திரும்ப இங்க பாருங்க,
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சு, எதாக இருந்தாலும் நான் தானே ஆயிடுவேன்.
ஃப்ரீயா கொடுத்தாங்கங்க.
ஆமாம், ஓசில் வந்துச்சா?
ஆமா,
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் மீன் பிடிச்சானாட்டுங்க. அங்கே அங்கே எங்கள் அத்தைட்ட கொடுத்தாங்க. நான் சரி வாங்கலான்ட்டு போனால் அதுக்குள்ளே எல்லாத்தையும் போட்டு போயிட்டான் நான் குப்பையில்.
சின்ன சின்னதா இருக்குன்னு யாரும் வாங்கலையாங்க.
ஆமாம்,
எல்லாத்தையும் கொட்டிக்க, வானல் தண்ணி ஊத்துட்டா.
காலையில் இந்த கரண்ட் பண்ணுற வேலை இன்னும் பட்டினிங்க. மணி பதினொன்று ஆயிடுச்சு, இது வரையும் கரண்ட் இல்லை, லோ வோல்டேஜில் தான் இருக்குது. சட்னி அரைக்கிறேன்னு ரெடி பண்ணலாம், அடை சுட்டா மரவள்ளி அடை. இன்னும் கரண்ட் வராதனால எனக்கு சாப்பிட பிடிக்கல. அதில் கொஞ்சம் உப்பும் வேறு அதிகமாக இருக்குது. அதான் நீயே சாப்பிட்டுக்க மாட்டேன்.
கடுப்பா இருக்குதுங்க.
நான் எதுக்கு எங்கள் அம்மா இப்போ இன்னொரு வாட்டி பார்த்துட்டு வரேன். உடம்பு சரியில்லைனா எனக்கு என்னென்னு அவங்க மட்டும் படுத்துருப்பாங்க, வரவும் மாட்டாங்க. காலையிலே ஒரு டைம் போயிட்டு வந்துட்டேன், திரும்ப போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அவங்கள அங்கே தேடிட்டு போயிட்டு வரேன். இப்போ வந்து எனக்கு போய் ஒரு கிலோ நொய்யரிசி வாங்கிட்டு வாப்பான்ட்டு அவங்க இங்கே வராங்க உள்ளே. இருங்க இப்போ காட்டுறேன் இருங்களேன்.
எதுக்கா?
அந்த நொய்யரிசி அவங்களால அரிசி சாப்பிட முடியல, வயசாயிருச்சுல்ல, ரேஷன் அரிசியில் அதிகமாக செரிக்காது.
நாங்க எப்பயோ சொல்லிட்டோங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான் ஒரு மூட்டை.
நான் எடுத்து தரேன்னு சொல்லிட்டேன், வாங்கிட்டு வரனால நீலாம் வாங்கிட்டு வந்தால் நான் அதை சாப்பிட மாட்டேன், எடுத்து எட்டக்க வச்சிரும், நான் என்ன பண்ண போகிறாங்க இப்போ கேட்குறாங்க.
பேசாம ஒரு மூட்டையே எடுத்து வச்சுருவாங்கம்மா.
இல்ல இல்ல இல்ல
சீர் பண்ணுமா?
இந்த பாருமா உன் செல்லு சார்ஜ் போட்டு வச்சிருக்கேனா? இன்னும் எப்போ வந்தாங்கிற, எங்கே போய் உக்காந்த?
காரப்பொடி எவ்வளவு கொட்டுறதுன்னு
கொஞ்சமா கொட்டிக்க, ஒரு கரண்டி.
ஆ அப்படி சொல்லு. வீட்டிலேருந்தே கரண்ட் இல்லையாமாங்க?
இங்க எரியுதுல வோல்டேஜ் கொஞ்சம்
இல்லையா?
இங்கே காலையில இருந்து தான் இல்லை.
இல்லம்மா.
செத்த நாழி வந்தது கரண்டு.
ஆ ஆ போயிடுச்சு.
இந்த இடி இடிச்சது வேறு.
ஃபியூஸ் போயிடுதுங்க அடிக்கடி. நம்ம ஏறி இந்த சைடு வந்து ரொம்ப ஃபியூஸ் போய்ட்டு டக்கு டக்குன்னு போயிடும்.
சொல்லுமா. ஆஹ் எப்போ வருதோ அப்பதான் வரும். அப்புறம் பேசும்போதுதான் எனக்கு எரிச்சல் ஆகுறது சொல்லிட்டான். ஒரு வாரம் வேலை செஞ்சுட்டு வந்திருப்பாங்க.
எங்கள் மாமனார் வந்து அங்கே ஒரு பக்கம் இது பண்ணிகிட்டு இருக்காரு. ரெண்டு வாரம் முன்னாடியே போயிட்டு இன்னொரு வாரம் வேலை செஞ்சுருக்கேன். நான் என்ன சொன்னேன், விருதாச்சலத்தில் டெலிவரி பார்த்துக்கலாம் உள்ளாயி, முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது சமாளிச்சுக்கலான்னு. இல்லை முடியாது எங்கள் அம்மா வரணுன்ட்டா சரி நானே எடுத்துருவேன்.
அன்னைக்கு செக்கப்புக்கு போனோம் விருதாளத்துக்கு, யாரையுமே விடல.
நம்ம வந்து இங்கே பதிவு பண்ணிவிட்டு அப்புறம் அவங்கள வர சொல்லியிருக்கலாம்ல. இப்போ அது வேஸ்ட்டாக போச்சு இல்லை ஒரு வாரம் அவங்களுக்கும்.
ஒரு கேட் போட்டுட்டாங்க இந்த மாதிரி ஜெயிலு மாதிரி.
வந்து அவங்க அம்மா வந்து இங்கே இருக்கணுன்றாங்க. அவர் பாவம் அவங்க அப்பாவுக்கு சமைச்சு போட ஆள் இல்லையா, அதனால காலையிலேருந்து ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு. இப்போ நானும் என்னமோ இங்கே இவ்வளோ பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறோமே நம்ம. சரி வந்ததே நமக்காக தான்.
இவர் சொல்றாரு, இவர் சொல்றது தாங்க எனக்கு எரிச்சல் ஆகுது. ஏன்னா அங்கேயே பாத்துருக்கலாம் இங்கேயே பாத்துருக்கலாம், யாரு கூட இருப்பா சொல்லுங்க?
ஆமாம்
யாராவது ஒருத்தவங்க கூட இருக்கணும் கட்டாயம். அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முத குழந்தை அம்மா வீட்டுல பாப்பாங்க, ரெண்டாவது குழந்தை அவங்க வீட்டு சைடு தான் பாக்கணும். அப்படி யாரும் இல்லாத பட்சத்துல இப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அம்மா வீட்லயே தான் ரெண்டாவது பிரசவம் மூணாவது பிரசவம் எல்லாமே பாத்துக்கிறாங்க. ஆள் இல்லாதப்ப நம்ம என்ன பண்ணணும்? இப்படிதான் பாத்துக்கணும்.
என்ன பண்ணணும்?
இவங்க ஜென்ஸ் வந்து பணக்கார ஹாஸ்பிட்டலா இருந்தா ஜென்ஸ் அலௌடு எல்லாத்துக்குமே, இங்க வந்து கிடையாது. இல்லங்கும் போது நம்மளுக்கு ஏத்த மாதிரி நம்ம தான் இது பண்ணிக்கணும்.
இந்த இந்த பஞ்சாயத்துக்கு இடையிலையும் நான் இந்த சப்பாத்தியை தூக்கி போட மனசு இல்லாமல் இதை குட்டி குட்டியாக வெட்டி வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கடி அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா சாப்பாட்டை அதிகமாக வீணாக்குறா குள்ளாயி. இது சட்னி தாளிக்க போகிறாங்க. இப்போ தான் ஒரு வழியாக கரண்ட் வந்ததுனால சட்னிலாம் அரைச்சி ரெடி பண்ணிட்டேன்.
சட்னி தாளிக்கிற கரண்டி மீஷோல பார்த்தோம்மா, நூறு ரூபாயோ என்னமோ தான் அது.
ஆஹா ஆரம்பிச்சிட்டாடா.
அது ஒண்ணு வாங்கணும்.
இந்தா கரண்ட் இருக்கும்போது எதுக்கு இன்னும் நம்ம மீஷோல ஒரு கரண்டே வாங்கணும்?
இதெல்லாம் எங்க அம்மா இப்ப திட்டுமா என்னன்னு தெரியல. நல்லா தேய்ச்சி கழுவி வச்சோம், கருப்பாயிருச்சு. நானே அதனால
புருஷனுக்கு கூட பயப்படுறது இல்லை, அம்மாவுக்கு தான் பயப்படுறது. அங்கே போய் பிடிச்சிச்சு. ஐயோ ஐயோ என்ன அப்படி பண்ற?
எங்கள் வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷல்னா காலைல என்ன தெரியுமாங்க, சண்டை, அதுக்கப்புறம் சிவாவுக்கு அடி. இப்போ என்னென்ன இருக்குன்னா இதுங்க காட்டுறேன்.
அதை பறிச்சுட்டு வந்து வச்சிருக்கேன். எங்க
மீன் அலசி வச்சிருக்கேன், சும்மா ஒரு கால் கிலோ கூட இருக்கும். புளிச்சக்கீரை, இதெல்லாம் சண்டே ஸ்பெஷலு புளிச்சக்கீரையா. அப்புறம் இந்த சப்பாத்தி வேஸ்ட்டாக போகிற நான் தான் ரெடி பண்ண சொன்னேன். அத்தனையும் இன்னைக்கு சாப்பிட முடியாது. மீன் குழம்பு புளிச்சக்கீரை வச்சிருந்தா அது கெட்டு போகாது, ரெண்டு மூணு நாளாக இருந்தது அது அப்படி ஸ்டாக்கில் இருக்கும். இந்த சப்பாத்தி மட்டும் முடிஞ்சாலும் நான் கொஞ்சம் சாப்பிட்டு நாயிட்ட கொஞ்சம் வச்சிருவேன். அப்புறம் பிரியாணி கேட்டான் சிவா, அதான் போயிட்டு பிரியாணி போடுறதுக்கு ஏண்டி தங்கம்
ஐயோ, காலையில ரெண்டு தட்டு தட்டிட்டு இவரு ச- சமாதானப்படுத்துறாராம் பிரியாணி வாங்கி
போயிட்டு அப்புறம் சிக்கன் எடுத்துகிட்டு வரணுங்க. அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே சும்மா ஒரு அரை கிலோ பிரியாணி மாதிரி. ஏன்னா சிவா சாப்பிட்டு ரொம்ப நல்லா தான்.
குக்கர்ல.
எங்கள் அம்மா யாரும் எதுவும் சாப்பிடல, அப்படியே எல்லாம் ஒன்றா இன்றைக்கி அதை ரெடி பண்ணலாம். எங்கள் அப்பா அவங்களாம் இங்கே இல்லை, அவங்க வந்தாங்கன்னா இன்னும் ஃபேமிலியோட எல்லாமே சாப்பிடலாம். அதனால இப்போதைக்கு இதை மட்டும் போயிட்டு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. சரி நான் கிளம்பட்டுமா?
ம்
கிளம்புறவனும் குழப்புறான். அப்புறம் இன்னும் நான் காட்ட மறந்துட்டேன். இதை பாருங்க, இந்த தேங்காய் சட்னி அடை இத்தனையும் இருக்கு இன்னைக்கு. இதில் பிரியாணி போடலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறோம்.
ம்
சொல்லிட்டாங்க
ஆ கிண்டி குழம்பு போட்டுருமா?
மாலை தான் முடி மாறிச்சு. போகும்போதே ஊந்துருவாங்களாட்டுக்கு.
ஆ குடி
ஐயோ,
என்னமோ அவங்க வீட்டில் ஏதாவது குழந்தை கத்துற மாதிரி எங்கள் அம்மா வந்தால் தங்க மாட்டாங்க, கிளம்பி கிளம்பி ஓடி போடுறாங்க.
எங்கம்மா அந்த மீன் குழம்பு வைக்க கொண்டா?
நீ வாம்மா, நீ வாம்மா.
இந்த சாமான்லாம் எடு, அவங்க அடங்க மாட்டாங்க எல்லாம்.
அவ்வளோதாங்க நம்ம சண்டே ரொட்டீன். அதுக்கே வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நீ ஏதாவது பேசியாவது வீடியோ ரெகுலராக போடுங்கன்னு சொன்ன தெய்வத்துக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நாங்கள் வீடியோ போடுறோம். ஏன்னா டெய்லி டைமில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கொண்டாமா தண்ணி குடுமா அதுல.
வீடியோ ரெகுலராக போட்டுகிட்டே இருங்க நம்ம. இன்னைக்கு அப்புறம் பிரியாணி எதுவும் போட வேணான்ட்டாங்கங்க.
இது போட வேணாம், புளிச்சக்கீரை வேக வைக்கிறேன்.
அடுத்தது சொரக்காய் வேறு சொரக்காய் வேறு செய்யணும்.
லெமன் சாதம்,
எங்கள் மாமி சொல்கிறாங்க பாருங்க, அந்த மூலையில் இருக்குல்ல அதையும் செய்யணுமா?
லெமன் சாதம் கிண்டி கொடுத்துருவாமா.
இது அந்த வானல விளக்கு நீ இது போட்டு தரேன், கஷாயம் போட்டு தரேன்.
ஆமாம், நீ கஷாயம் போட்டு குடிக்கும் உள்ள குடிக்கல.
ஐயோ, இது ரொம்ப நாள் ஆகி போச்சு. கொண்டா வானல கொண்டா, முதல்ல வந்து வச்சுட்டு தான் வரல. டீ குண்டாலாம் விளக்கு.
எங்கள் அம்மா போயிட்டாங்களா கேட்டேன், தூங்குறாங்கன்றான். ஏம்மா எங்கம்மா ஓடுற? ஏம்மா இல்லைம்மா, ஆ எங்கே போற?
வீட்டுக்கு போண்டா.
வீட்டுக்கு போனால் கேட்டு பூட்டி வச்சிருக்காங்களா? சரி வீட்டுக்கு போய் இப்போ நீ என்ன தான் பண்ண போற? ஆ ஏன் இப்போ அங்கே போறியா?
தோற. நான் போய் பட்டுக்கு போனடா.
ஏன் இங்கெல்லாம் இடமே இல்லையா?
சரி, நீ தோற இடமா இல்லை.
மீன் குழம்பு வைக்கிறோமா, எடுத்துகிட்டு போனா இது
நீ சோறு ஆக்கு வரேன். தோற.
திறந்துட்டு போ. திறக்காரா திறக்காரா திறந்துட்டு போட்டுண்டா.
போற.
சாயங்காலம் வரை இப்படி ஆட்டிட்டு தான் இருப்பான், திறக்க மாட்டான். திறந்துட்டு போக முடியலையா, உள்ளே வந்து படுத்துக்கிட்டாங்க. இங்கேயே படுமா, சாயங்காலம் போகலாம். சரி வாப்பா, நம்ம உள்ளே போவோம். சாயங்காலம் வரும் பிஸியாக இருக்கிற மாதிரியே தான் இருப்பியாடி நீ? ஆ என்ன பிஸியாக இருக்க நீ?
அவன் பிஸியா தான் இருக்கிறான்.
இன்னைக்கு தாங்க கஷாயம் ரெடி பண்ணுறாங்க. ரெண்டு மூணு நாள் கழிச்சு பச்சை மிளகா போட்டு ஏதாவது கஷாயம் வைக்கிறாங்களா?
ஐயோ, அது
பச்சை மிளகா.
ஆ
அது குளிச்சுட்டு
சும்மா சொன்னேன்.
பச்சை மிளகா, பச்சை மிளகா போடு, எனக்கு பச்சை மிளகா
எனக்கும் சேர்த்து கஷாயம் போட சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பெருஞ்சீரகம் கஷாயமா இதை டீ குண்டாலாம் போட போகிறாங்க.
அந்த இது எடு. ஓ, அந்த கரண்டி எடு.
அதான் சொன்னேன்ல, சீரகத்தை வடிக்க வெ- வெடிக்கிற அளவுக்கு இது பண்ணி தண்ணி ஊற்றி அப்படியே சுண்ட வச்சு குடிக்க வேண்டியதுதான்.
இதையா?
அதான் கஷாயம். அது அவ்வளோதாங்க. இந்த இந்த வாரம் ஏதோ ஸ்பெஷலாக நான்வெஜ் எடுக்கலாம் பார்த்தா கொஞ்சோண்டு மீன் எடுத்துகிட்டு வந்து இந்த வாரம் சண்டேவே முடிஞ்சு போச்சு. இன்னொரு விளாக்ல மீட் பண்ணலாம். முடிச்சிடறேன் பிள்ளைங்க, வீடியோ முடிச்சிடுறேன். பாய் பாய்ங்க.